உங்களுடைய பெயர் வந்து ஃபாத்திமா. அதாவது நீங்க ஒரு இஸ்லாமியர். உங்களுடைய மார்க்கத்தின்படி இந்த LGBTQ இதெல்லாம் வந்து தடை செய்யப்பட்டது, மார்க்கத்திற்கு முரணான ஒன்று. அப்படி இருக்கும்போது நீங்க வந்து இந்த அமைப்பை ஏன் தொடங்குனீங்க? உங்களுடைய நோக்கம் தான் என்ன?
ப்ரைட் எங்கேயாவது ப்ரைட்ல வந்து இறைவின்னு பார்த்துருக்கீங்களா?
அப்படியா? நீங்க பிரைட் வாக்ல வரமாட்டீங்களா?
ப்ரைட் வாக்ல நாங்க ஏன் சார் வரணும்? சமுதாயத்துல வந்து அவங்களோட உரிமைக்காக போராடுறது வேற.
சரி.
அந்த சமுதாய கலாச்சார சீர்கேடு நடக்குதுல, அந்த பப்ளிக்ல மக்கள் எதிர்க்கு கிஸ் பண்ணிக்கிறது, கட்டி பிடிக்கிறது, அந்த ஆடைகள் அது எல்லாமே வந்து மத்தவங்களை அட்ராக்ட் பண்ணி நம்மளோட LGBT சமூகத்தினோட பேரை சீர்கேடா ஆக்குறது தான் அந்த பேரணி வந்து பண்றாங்க.
ஆமா.
நீ ஏன் சர்ஜரி பண்ணாமலே இருக்க,
ஓகே. ஓ ஓ ஓ ஆ
எத்தனை நாளைக்கு தான் இப்படியே இருப்ப, அரை வேஷம் போட்டுக்கிட்டு கா வேஷம் போட்டுக்கிட்டு நீ வந்து முழுசா மாறு அப்படின்னு ஒருத்தர் கைட் பண்ணுவாங்க.
ஆ ஆ முழுசா மாறு. ஓகே.
அந்த திருநங்கை கிராஸ் ட்ரெஸ்ல இருக்க திருநங்கை கம்யூனிட்டியை சேர்ந்தவங்களும் என்ன பண்ணுவாங்க, உண்மையா லவ் பண்ணிடுவாங்க ஒருத்தரை.
Right. Okay.
உண்மையா லவ் பண்ணிருவாங்க. அவனுக்கு நான் முழுமையா இருக்கணும், அவனுக்கு நான் உண்மையா இருக்கணும், அவனுக்கு நான் வந்து மனைவியா இருக்கணும்ன்ற ஆசையில அந்த காதல் வயப்பட்டு சர்ஜரி பண்ணிக்கிறவங்களும் இருக்காங்க.
நான் டைரக்டாவே கேட்குறேன். பியூபர்ட்டி பிளாக்கிங் இன்ஜெக்ஷனை யாருக்காச்சும் நீங்க வலிய போடுவீங்களா? அதாவது இந்த பருவமடைதலை தடுக்கக்கூடிய ஊசி. அதுக்கப்புறம் இன்னும் வந்து என்னது செக்ஷுவல் ரீஅசைன்மெண்ட் சர்ஜரி பண்ணுவீங்களா அப்படின்னு எல்லாம் கேட்குறாங்க.
இதெல்லாம் பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு சொல்றாரு இல்லையா, அதுக்கான ஒரு ஆதாரம்
இல்ல இல்ல பண்றீங்களான்னு உங்களை கேட்கிறாரு.
எடுத்துன்னு வந்து வைங்க ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல்.
நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே.
நெற்றிக்கண் வலையொலி உறவுகளுக்கு வணக்கம். உங்களுடைய அன்பாலையும் ஆதரவாலையும் தான் நம்முடைய வலையொலி தொடர்ந்து இயங்கிட்டு இருக்கு. அதனால சேனலை புதுசா பாக்குற உறவுகள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு காணொலியை பாருங்க. காணொலிகள் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்டும் பண்ணுங்க. இப்போ வாங்க காணொலிக்குள்ள போகலாம். நெற்றிக்கண் வலையொலி உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கு நாம் சந்திக்க போகும் ஆளுமை Iraivi LGBTQ charitable ட்ரஸ்டின் நிறுவனர் ஃபாத்திமா அவர்களை. வாருங்கள், அவருடன் பேசலாம். வணக்கம்.
வணக்கம் சார், நல்லா இருக்கு.
நல்லா இருக்கிறீங்களா? மகிழ்ச்சி. உங்களுடைய அமைப்பு ஏன் தொடங்கப்பட்டுச்சு? உங்களுடைய நோக்கம் என்ன? ஏன் இந்த கேள்வியை தொடக்கத்திலேயே முன் வைக்கிறேன் அப்படின்னா, உங்களுடைய பெயர் வந்து ஃபாத்திமா, அதாவது நீங்க ஒரு இஸ்லாமியர். உங்களுடைய மார்க்கத்தின்படி இந்த LGBTQ இதெல்லாம் வந்து தடை செய்யப்பட்டது, மார்க்கத்திற்கு முரணான ஒன்று. அப்படி இருக்கும்போது நீங்க வந்து இந்த அமைப்பை ஏன் தொடங்குனீங்க? உங்களுடைய நோக்கம் தான் என்ன?
Iraivi LGBT charitable trust வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் 3 பேர் கொண்ட குழுனால நாங்கள் துவங்கணும். முதல்ல ஆரம்பிக்கும் போது வந்து தொடக்கத்தில் நாங்கள் 3 பேர் இருந்தோம்.
தொடக்கத்துல 3 பேரு.
ஸோ என்ன காரணம்னு வந்து பார்த்தீங்கன்னா என்னோட ஓன் பிரதர் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்னை பற்றி நான் சொல்லிக்கிறேன், ஓகேங்களா.
என்ன காரணம்? உங்க கூட பிறந்த தம்பி. சொல்லிருங்க.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் வந்து பார்த்தீங்கன்னா நான் BSc catering and hotel management முடிச்சுட்டு வெளிநாட்டில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். நான் 2010 நான் துபாயில் ஒர்க் பண்ணும்போது ஒரு ஃபோன் கால்.
சிறப்பு.
நான் படித்து முடிச்சு 2009 முடித்தோடனே நான் கிளம்பிட்டு நான் ஒரு ஷெஃப் ஆக்சுவலி. நான் வெளிநாட்டுக்கு போயிட்டு ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். அப்போ எனக்கு ஒரு ஃபோன் கால், ஏய் உன்னோட தம்பி வந்து இந்த மாதிரி டிரான்ஸ்ஜெண்டர்ஸோட திருநங்கைகளோடலாம் வந்து பழகிட்டு இருக்கான் அப்படின்னு ஒரு ஃபோன் கால்.
ம்.
என்னோட நண்பர் எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னாரு.
சரி, சரி. ம்.
எனக்கு கொஞ்சம் அது வந்து பகீர்னு இருந்துச்சு.
ம்.
என்னடா இவன் சொல்றானே, நம்ம வந்து ஃபேமிலி எப்படி என்னன்னா கஷ்டப்பட்டாலும் நம்ம ஃபேமிலியோட ஒரு இது என்ன, நம்ம அம்மா ஒரு பெரிய சோசியல் ஒர்க்கர், ஒரு கக்கன் குடும்பத்தோட சேர்ந்து இத்தனை வருஷமா நம்ம சோசியல் ஒர்க் அம்மா பண்ணிட்டு இருக்க பேருக்கு, ஆமா அம்மாவோட பேருக்கு ஒரு களங்கம் வரா மாதிரி ஒரு செயல் நடக்குது, என்ன ஏதுன்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு மனசு குறுகுறுன்னுச்சு.
ஓ! அப்படியா? ஆ.
ஸோ நான் உடனே அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி கேட்டேன். அம்மா வந்து என்ன சொன்னாங்க, இல்லைம்மா அந்த திருநங்கையா பாதிக்கப்பட்டவங்களுக்கும் வந்து ஆக்சுவலி நாங்கள் வந்து ஒரு சிவனை வழிபடுற ஒரு ஃபேமிலி, சிவனடியார்.
நீங்க மதம் மாறி இருக்கிறீங்க.
ஆமா, நான் மதம் மாறி இருக்கேன் ஆக்சுவலி.
ஓகே. ம், ம்.
என்னோட பேர் வந்து ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா மாலதி, ஓகேங்களா.
ம், ம்.
மாலதி. எங்களோட ஃபேமிலி ஃபுல்லாவே வந்து சிவனை வழிபடுற ஃபேமிலி, சிவன் அண்ட் முருகனை வழிபடுற ஃபேமிலிஸ்.
ம்.
அப்போ வந்து அவங்க வந்து உழவார பணிக்கு எவ்ரி சாட்டர்டே சண்டே அவங்க உழவார பணிக்கு போயிடுவாங்க. எவ்ரி டே இல்ல, எங்க ஃபேமிலி பொதுவா பண்றவங்களே.
திருநங்கைகளோட. உங்க ஃபேமிலியே.
ஆமா, டெய்லி வந்து பாத்தீங்கன்னா அனுஷ்டானம் பண்ணுவாங்க.
சிறப்பு. ம்.
டெய்லி மார்னிங் ஈவினிங் அனுஷ்டானம் பண்ணுவாங்க.
ம், ம், ம்.
எவ்ரி சாட்டர்டே சண்டேஸ் உழவார பணிக்கு எல்லா கோயில்களுக்கும் போய் தூய்மை பணியெல்லாம் செய்யறது தான் எங்க ஃபேமிலி பண்ணிட்டு இருக்க விஷயம். இந்த பையன் இப்படி பண்றான்னு என்னன்னு கேட்கவும் அம்மா கிட்ட அம்மா சொன்னாங்க, இல்ல இந்த திருநங்கைகளுக்கும் இந்த மாதிரி பாதிக்கப்பட்டவங்கள கோயிலுக்கு கூப்பிட்டு போய் சிவ வழிபாடெல்லாம் சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க, அவங்கள வந்து உழவார பணிக்கெல்லாம் கூப்பிட்டு போய் ட்ரெயின் பண்ணிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லவும் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது.
ஓகே.
சரி, இப்படியும் வந்து சில பேர் இருக்காங்க, அவங்களுக்கு வந்து ஒரு சிவன் வழிபாடை சொல்லி கொடுக்கறது ரொம்ப சிறப்புமிக்க ஒரு விஷயம்னு சொல்லிட்டு இருந்தேன். எங்க வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா நான் சின்னதுல இருந்தே வந்து கடவுள் கோட்பாடுக்கு முரண்பட்டு தான் நடப்பேன். அதாவது ஆத்மாக்கு அப்புறம் தான் பரமாத்மா, அந்த ஒரு கொள்கையில தான் நான் போறது.
ம். சரி. அது உங்களுடைய ஓன் பிலீவ் சிஸ்டம்.
என்னோட ஓன் பிலீவ் சிஸ்டம், ஆத்மாக்கு அப்புறம் தான் பரமாத்மா அப்படின்னு இருக்கும்போது வந்து பாத்தீங்கன்னா அப்ப வரைக்கும் நான் வந்து ஒரு இந்து மதத்துல இருந்து வந்த ஒரு பெண் தான், ஓகேங்களா.
ம், ம். ம், ம்.
அதுக்கப்புறம் என்னோட காதல் திருமணம்னு வரும்போது பாத்தீங்கன்னா இஸ்லாமிய மதத்தை சேர்ந்த என்னோட கணவர் வந்து பாத்தீங்கன்னா ஹுசைன் சொல்லிட்டு அவரை மேரேஜ் பண்ணேன்.
ம். உசைன்.
ஹுசைன்
ஆ. அவரு எந்த ஊர சேர்ந்தவரு?
2012 2012.
2012. சென்னையவா அவரு?
இல்ல, அவர் பெங்களூர்.
பெங்களூர். ம்.
ஸோ அவர் வந்து பாத்தீங்கன்னா நாங்கள் லவ் மேரேஜ் தான். 2012 நான் இந்தியாவுக்கு வரும்போது வந்து பாத்தீங்கன்னா என்னோட தம்பியை கூப்பிட்டு பேசினேன், கேட்டேன், என்னடா தம்பி இப்படி சொல்றாங்க, என்ன ஏது?
ம்.
அப்படிலாம் ஒண்ணும் இல்லை, அவங்களுக்குலாம் யார் இருக்கா, நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னேன் நான்.
ம். ம்.
அது நல்ல விஷயம்தான். சரி, என் கூட நீ வெளிநாட்டுக்கு வந்துடுறியா, அது உனக்கு பெட்டரா இருக்கும், நல்ல சம்பளம் கிடைக்கும். சின்ன ஒரு சர்வராவோ ஒரு ஹவுஸ் கீப்பரா வேலை செஞ்சா கூட நல்ல ஒரு சம்பளம் கிடைக்கும் உனக்கு, வந்துடணும் போது சரி வந்துடுறேன் அப்படின்னா.
ஆமா. ம்.
நான் அவனுக்காக எஃபர்ட் எடுத்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எனக்கு ஒரு சின்ன டவுட் இருந்தது.
ம்.
அவனோட பிஹேவியர்ல கொஞ்சம் சேஞ்சஸ் இருக்கிற மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சு. மேபி ஹெச்ஐவி இருக்கலாம். ஹெச்ஐவி இருந்தா போக முடியாது இல்லையா? ஏன்னா இவங்க அவங்களோட பழகும்போது என்ன நடக்குது எது நடக்குதுன்னு நமக்கு தெரியாது.
ஓகே. தெரியல.
ஸோ அதனால கொண்டு போய் நான் ஃபர்ஸ்ட் அப்போலோ கூட்டு போய் நான் செக் பண்ணேன். அதுக்கப்புறம் அங்கே எக்ஸ்பென்சிவாக இருந்ததுன்னு சொல்லிட்டு செட்டிநாடு ஹாஸ்பிட்டல் போய் கம்ப்ளீட் பாடி செக்அப் பண்ணி அவனை டெஸ்ட் பண்ணி டாக்டர் கிட்டலாம் கேட்கும்போது அவர் நல்ல ஒரு ஆண்மகன், நீங்க அதை பத்தியே கவலைப்பட வேணாம், is a perfect man.
Perfectly is a men.
ஆமா, biologically is a man, mentally is a man.
Okay.
அவன் என்னன்னா அந்த திருநங்கை அப்படின்னா அவங்களுக்கு மேல ஒரு சிம்பத்தி, அவங்க மேல ரொம்ப பரிதாபப்படுறாரு, அவங்க மேல ரொம்ப கேர் பண்றாரு. மேபி இடம் மாறினா மனமும் மாறலாம் அப்படின்னு சொல்லவும், ஆமாங்க சார் நான் வெளிநாட்டுக்கு கூப்பிட்டு போவேன், நல்ல விஷயம் கூப்பிட்டு போங்க, அதுவும் இஸ்லாம் முஸ்லீம் கண்ட்ரின்றதுனால அங்க கொஞ்சம் ஸ்ட்ரிக்டா இருக்கும், மாறிடுவாங்க, மறந்துடுவாங்க காலப்போக்கில் அப்படின்னு சொல்லவும் நான் உடனே அவனுக்கு ஸ்கூல் சர்டிஃபிகேட்லாம் வாங்கிட்டு வெளிநாட்டுக்கு போறதுக்கான பாஸ்போர்ட் வேலைகளை செய்கிறேன்.
ஆ.
வித்தின் 48 ஹவர்ஸ் அன்னைக்கு வந்து ஹாஸ்பிட்டலுக்குலாம் போயிட்டு வந்து வீட்டில் இருந்தான். நெக்ஸ்ட் டே வந்து பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு போயிட்டு வரேன்னு போனவன் வரவே இல்லை.
ம்.
2012 வீட்டை விட்டு போனார்.
ம். வீட்ட விட்டே போயிட்டாரா? ஆ.
இதுதான் என்னோட வாழ்க்கையில வந்து பாத்தீங்கன்னா அபுக்குன்னு இருக்குல்ல மனசு, என்னடா குழந்தை போயிட்டானே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம்.
ஆமா.
நம்ம எவ்வளவோ ட்ரை பண்ணி கால் பண்ணி ரீச் பண்ணுவோம், ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட கூப்பிடுவோம், தெரியுது அம்மா கிட்ட மட்டும் கம்யூனிகேஷன் பண்றாங்க.
தேடி பார்த்தீங்களா?
நான் இப்ப கோயிலுக்கு போயிருக்கேன் வந்துடுறேன், ஃப்ரெண்ட்ஸோட கோயிலுக்கு போயிட்டு இருக்கேன், நான் இங்க வேலை செய்யறேன், நான் வந்துருவேன், என்னை பத்தி கவலைப்படாதீங்க, இதே தான் வைக்கிறாங்க. ஸோ நானும் என்னோட முயற்சியை கைவிட்டுட்டு, ஏன்னா என்னோட லைஃபையும் பார்க்கணும் இல்லையா, சரி இதுக்கு மேல அம்மா பார்த்துப்பாங்கன்னு சொல்லிட்டு மறுபடியும் என்னோட பயணத்தை வந்து தொடர்ந்து நான் என்னோட வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டேன்.
கண்டிப்பா.
ஸோ அப்போத்துல இருந்தே பார்த்தீங்கன்னா யார் இந்த திருநங்கைகள், யார் இவங்க, ஏன் வந்து ஒரு நார்மல் ஃபேமிலி இருக்க குழந்தைங்களை வந்து பிரெயின் வாஷ் பண்ணி கூட்டிட்டு போகணும், இதுக்கு பின்னால என்ன இருக்குன்னு சொல்லிட்டு நிறைய கேள்விகளுக்கு பதில் இல்லை, எனக்கே பதில் இல்லை.
ம். ம். ம்.
ஸோ டிரான்ஸ்ஜெண்டர்ஸ்ன்னு யாருன்னு விசாரிச்சு நான் கூகுள் பண்ணி அனலைஸ் பண்ணும்போது தெரிஞ்சதுதான். அப்போதான் எனக்கு முத முதல்ல இந்த LGBT அப்படின்ற ஒரு டெர்மினாலஜி எனக்கு தெரியும்.
ஓகே.
ஸோ அப்படி தெரியும் போது அதை இன்னும் டீப்பாக நான் வந்து அனலைஸ் பண்ண ஆரம்பித்தேன்.
ம்.
ஒரு நார்மல் குடும்பத்தில் ஒரு பையனை கூப்பிட்டு போய் அவங்க திருநங்கை வச்சு என்ன பண்ண போறாங்க, எதனால அப்படி பண்றாங்க அப்படின்ற கேள்விக்கெல்லாம் பதிலே கிடைக்காம நிறைய காலம் போச்சு.
ம். ம்.
ஆனா அந்த ஜேர்னில நான் என்ன ரிசர்ச் பண்ணிக்கிட்டேன்னா, எல்ஜிபிடினா யாரு, என்ன மாதிரி குழந்தைகள் வந்து இந்த மாதிரி பிறக்கப்படுறாங்க, இதோட மாற்றங்கள் எங்க ஆரம்பிக்குது, இவங்களுக்கான தேவைதான் என்ன, இப்படின்ற ஒரு ஸ்டடியை வந்து நான் ப்ரௌஸ் பண்ணியும் என் கூட இருக்க பல நாட்டினவர் வந்து என் கூட ஒர்க் பண்ணுவாங்க.
ம். ம்.
Thailand, Indonesia, Philippine, Canada, France, Africans, இந்த மாதிரி நிறைய கண்ட்ரிஸ் பீப்புள், நிறைய ஈரான், ஈராக்னு இந்த மாதிரி ஒர்க் பண்ணும்போது அவங்க கிட்ட அவங்க கண்ட்ரீஸ்ல நடக்கிறதுலாம் என்ன, எப்படி இருக்கும் அப்படிலாம் கேட்டு நிறைய நாலேஜ் கேதரிங் நான் சோர்ஸ் பண்ணி வச்சுக்கிட்டு 2016 due to my pregnancy வந்து நான் இந்தியாவில் இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை.
புரியுது. ம்.
எனக்கு ஒரு பையன், 17ல ஒரு பையன் பிறந்தான்.
ம்.
ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வெளிநாட்டு கிளம்பிடலான்றது தான் என்னோட மைண்ட் அது வரைக்குமே. அதுக்குள்ள அம்மா ஒரு வாட்டி பேசிட்டு இருந்தாங்க, தம்பி வரறான்றான், பேசுறேன்றான், கூப்பிடலாமா, தயவுசெய்து கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லும்போது கூட பாத்தீங்கன்னா அவன் வந்து நான் இருக்கேன்னு சொல்லிட்டு வரல.
ஓகே.
என்னை பார்க்க தயங்கிக்கிட்டு தயக்கத்துல நான் என்ன சொல்லணும் தயக்கத்துல வரல.
அக்காவ பார்க்கணும்னு வரல.
அது எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் கஷ்டமா இருந்துச்சு.
வருத்தமா இருந்துச்சு. ம்.
எங்கேயாவது அவனை பார்க்க முடியாது. எல்லாரும் சொல்லுவாங்க, உங்க தம்பி அங்க பார்த்தேன், இங்க பார்த்தேன், இங்க யாசகம் கேட்டுட்டு நிக்கிறாங்க, அங்க வந்து பழக்கடை போட்டு நிக்கிறாங்க.
ம். அய்யய்யோ! ஓ! போய் பிச்சை எடுக்க ஆரம்பிச்சுட்டாரா?
கடைக்கடையா போற ஒரு சூழ்நிலை.
ஆ.
இன்னொன்னு யாசகம் கேட்கறதுக்கு இல்லாம கடைங்கள்ல பழக்கடை போட்டு உட்காந்துட்டு இருக்காங்க, பிசினஸ் பண்றாங்க, பழக்கடை போட்டு உட்காந்துட்டு இருக்காங்கன்னு போதெல்லாம் எதுக்கு அவனுக்கு தலையெழுத்தா? நம்ம எங்க குலத்தொழில் கார்பெண்டருக்கு கம்பெனி வச்சிருக்கோம், மேனுஃபேக்சரிங் கம்பெனி.
ம். ம். ம்.
எங்க அப்பா இருந்த காலத்துலயும் இல்ல, அவரு 7th நின்னுட்டாங்க.
அவரு படிச்சிருக்கிறாருல்ல. படிச்ச வேலைக்கும் போலாம்ல? ஓ! நின்னுட்டாரா? சரி. ம்.
ஸோ அப்போ வந்து பாத்தீங்கன்னா ஒரு எங்க வீட்லயே நாங்க ஓனா, எங்க வீட்டுல யாருமே வந்து வெளியில போய் வேலை செய்யல அந்த தருணங்கள்ல. நாங்க ஓனா எங்களோட தொழில் வந்து கார்பெண்டர் ஆச்சாரின்றதுனால நாங்க எங்களோட அப்பா இருந்தாரு, எங்களோட ஃபேக்டரி இருந்தது, எங்க ஃபேக்டரியில தான் என்னோட தம்பியும் ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க.
ம்.
அப்படி இருக்கும்போது இவனுக்கு என்ன தலையெழுத்து?
சரி, மறுபடியும் எப்பதான் பார்த்தீங்க அவர?
அதுதான் இப்ப 2017 பிரெக்னன்சி வெளிநாட்டுக்கு போக முடியாத ஒரு தருணம். என்னோட குழந்தையோட ஒரு கொஞ்சம் உடல்நிலை சரியில்லாதனால இங்கேயே இருக்க வேண்டிய சூழ்நிலை வரும்போது எங்க அப்பாவுக்கு உடம்பு சரியான போச்சு. 2019 அவர் கேன்சர்ல இறந்துட்டார். அந்த டெத்துக்கு தான் முத முதல்ல என் தம்பியை நான் பாக்குறேன். 2012ல பார்த்தது, 2019ல தான் மறுபடியும் நான் பாக்குறேன்.
ம். அவர் தானே எல்லாத்தையும் செய்யணும் முன்னாடி இருந்து. வந்தாரா? ஆ.
வந்தாரு. வந்தா நல்லா இந்த எப்படி சொல்றது, அவ்வை சண்முகின்ற மாதிரி வந்து நின்னாரு.
ஓ! மாறிட்டாரா?
மாறிட்டார். Complete change,
ஆ. ஆனா Medically அவர் வந்து ஒரு மென்னு தானே!
complete change.
அவரால எப்படி மாற முடியும்?
அதுக்கு பின்னால் நிறைய இருக்குன்னு நான் சொல்றேன் நான் உங்களுக்கு.
ஆ, சொல்லுங்க, சொல்லுங்க.
ஆனா அது பார்த்தோன்னே எங்க வீட்டுல இருக்கிற எங்களுக்கெல்லாம் வந்து நான் ஏத்துக்கிட்டேன். எனக்கு என்னன்னு தெரியுது, கொஞ்சம் பகுத்தறிவு இருக்கிறதுனால 4 விஷயங்களை கத்துக்கிட்டதுனால நான் ஏத்துக்கிட்டேன். பட் எங்க அம்மாவோட மன உளைச்சல், எங்க அம்மாவோட வருத்தம், எங்க அம்மாவோட கவலையை தீர்க்க முடியுமா? முடியாது இல்லையா? ஒரு பையன் போயிட்டான்ற கவலை நிறைய இருந்தது. ஆனா நான் அவங்கள ஃபர்ஸ்ட்ல இருந்தே கொஞ்சம் ஊக்கப்படுத்தி தைரியப்படுத்தி தான் வச்சிருந்தேன் நான். இந்த மாதிரி பாதிக்கப்படுற குழந்தைங்களை நம்ம காப்பாற்றணுமா, பண்ணலாமா, நம்ம தம்பி தானே, எவ்வளோ பேருக்கு பண்றோம், நம்ம தம்பிக்கு பண்ண மாட்டோமா, வந்தா நம்ம இது பண்ணிப்போம் அப்படின்னு எங்க அம்மாவை எப்பயுமே ஊக்கம் கொடுத்து வச்சிருப்பேன். ஆனா அவங்க கூட வந்து பாத்தீங்கன்னா ஒரு டீம், ஒரு 6-7 பேர் இருக்காங்க அவங்க கூட, எல்லாம் பிலோ 20s
ம். அ பெ பசங்களா? இல்லன்னா அவங்களும் திருநங்கைகளா?
பசங்க, பையனுங்க, சர்ஜரி பண்ணாத பையனுங்க, ஓகேங்களா?
பையனுங்க. ஆ.
பையனுங்க ஒரு பேட்ச் ஆஃப் பீப்புள் இருக்காங்க. எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஏழை குழந்தைங்க, கஷ்டப்படுற ஃபேமிலிஸ்.
ஓ! ஓ!
அவங்களெல்லாம் பார்த்தா கஷ்டப்படுற ஃபேமிலிஸ் நம்ம பார்த்தாலே தெரியும் இல்லையா?
சரி.
நீ ஏன்டா இவங்க கூடலாம் சுத்திக்கிட்டு இருக்க, பேசாம இவங்களெல்லாம் அமுச்சிட்டு நீ நம்ம வீட்டோட இருக்க வேண்டியதானே, உனக்கு என்ன தலையெழுத்தா?
ஆ.
நான் அப்போ வந்து சர்வீஸ் அப்பார்ட்மெண்ட்லாம் வச்சு ரன் பண்ணிட்டு இருக்கிறதுனால கொஞ்சம் நம்ம வந்து இந்த வாழ்வாதாரத்துல மேம்படுத்தி ஒரு படி நல்லா இருக்கிறோம் கடவுள் புண்ணியத்துல. உனக்கு ஏன் அந்த வேலை, இவங்களோட கஷ்டப்பட்டுட்டு இருக்கணும், நீ வந்துரு அப்படின்னு சொல்லும்போது, இல்லை உனக்கு தெரியாது, இவங்கெல்லாம் என்ன மாதிரிதான் அப்படின்னு சொல்லவும் என் மைண்ட் வாய்ஸ் சொல்லிச்சு, நீ ஏன் அந்த மாதிரி இல்லை, நீ வந்து எப்படி சொல்றது,
<laughs>
ஒரு ஏதோ ஒரு சூழ்நிலையில போய் மாறி இருக்க, என்ன சூழ்நிலையில எனக்கு தெரியல.
கற்பனையில அந்த மாரி மாறிட்டாரு.
அந்த ஒரு பேக்ரவுண்ட் சர்க்கிளே எனக்கு தெரியாது. அந்த இடத்துல நான் அமைதியாயிட்டு அதுக்கப்புறம் ஒவ்வொரு பையனா நான் கூப்பிட்டு கேட்கிறேன், உனக்கு இவனை எப்படி தெரியும், என் தம்பி எப்படி தெரியும், என்ன பண்ணா, எப்படி, எவ்வளவு நாளா தெரியும், எதுக்காக நீ இவன் கூட இருக்கன்னு ஒவ்வொரு பையனா கூப்பிட்டு கேட்கும்போது அவனோட சைல்ட்ஹுட் ஃப்ரெண்ட் ஒருத்தன் இருக்கிறான், அவன் ஏஜே.
ம். ம்.
அவன் சொல்றான், இல்லக்கா அவன் சின்ன வயசுலயே அபியூஸ் ஆக்கப்பட்டிருக்கான். நம்ம ஏரியால இருந்த ஒருத்தர் வந்து பாத்தீங்கன்னா கேரளா காய் வந்து ஒரு வயசான தாத்தா வந்து அவனை அபியூஸ் பண்ணிட்டு இருந்திருக்காரு.
ம். சரி.
அது வந்து உங்ககிட்டலாம் அவன் சொல்லல, எங்களுக்கெல்லாம் தெரியும்.
ம். ம்.
சரி தெரியுமா, அப்பயே வந்து சொல்லியிருக்க வேண்டியது தானே, எதுக்காக சொல்லலை நீங்க? இல்ல அவன் தான் சொல்ல வேணான்னுட்டான்.
ம்.
அப்புறம் அவனோட இது வந்து வேற மாதிரி மாறிடுச்சு. அந்த ஏரியால ஒரு பையன் இருக்கான், அந்த பையன் தான் வந்து இவனை கொண்டு போய் திருநங்கை கிட்ட விட்டது, அவனோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கேதர் பண்ணி.
ம். ஓகே.
ஸோ இப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொருத்தரும் ஒரு ஸ்டோரி சொல்றாங்க. ஸோ இதுக்கு பின்னால் என்ன இருக்குன்னா, ஒவ்வொரு இந்த மாதிரி லோக்கல் ஏரியாலையுமே ஒரு ஏஜென்ட் சிஸ்டம் மாதிரி ஒண்ணு இருக்கு.
ம். ம்.
அதாவது கொச்சையா சொல்லணும்னா இந்த மாமா வேலை பாக்குற ஏஜென்ட்டுங்க மாதிரி இருக்காங்க இவங்க. இந்த மாதிரி வந்து அபியூஸ், புள்ள பிடிக்கிறவன்றது குழந்தைய பிடிக்கிறவன்
புள்ள புடிக்கிறவங்கன்னு சொல்லலாமா? <laughs> சரி. இவங்க வந்து இந்த ஓகே.
ஓப்பனா வந்து இந்த மாதிரி தொழிலுக்கும் இந்த மாதிரி வேலைகளுக்கும் இந்த பையன் கரெக்டா இருப்பான், இவன் வீட்டுல கேள்வி கேட்பாரு இல்ல,
சின்ன வயசுலயே வன்கொடுமையால் பாதிக்கப்பட்டவங்கள தேர்ந்தெடுத்து இதுக்குள்ள கொண்டு வராங்க. ஆ.
தேர்ந்தெடுக்கிறது அது ஒரு ரகம். இன்னொன்னு ஒவ்வொரு குழந்தைங்க அடிக்ஷன்ல இருப்பானுங்க, மொபைல் அடிக்ஷன்ல இருப்பானுங்க, ஒவ்வொருத்தர் வேற ஒரு பொருளுக்கு அடிக்ஷனா இருப்பானுங்க, பெத்தவங்க பேச்சை கேட்காம எனி டைம் ரோட்ல, இந்த மாதிரி குழந்தைங்களை டார்கெட் பண்றது.
ஆமா, ஆமா. ஓகே.
டார்கெட் பண்ணி இந்த குழந்தைங்களுக்கு என்ன தேவையோ அந்த தேவையை வந்து இவங்க பூர்த்தி செஞ்சு பிரெயின் வாஷ் பண்ணி கொண்டுட்டு போறது. இதுதான் என்னோட தம்பியோட கேஸ்ல நான் வந்து அனலைஸ் பண்ண ஒரு விஷயம்.
ஓகே.
ஸோ அப்படி பாதிக்கப்படுற குழந்தைங்களை கூட்டிட்டு போய் இவங்க என்ன பண்றாங்க, அவங்க கம்யூனிட்டியோட வச்சுக்கிறாங்க, நல்லா பாத்துக்கிறாங்க, ஒன்னா சந்தோஷமா இருக்காங்க, ஒன்னா போறாங்க, ஒன்னா வராங்க, ஒன்னா பணம் சம்பாதிக்கிறாங்க, அவங்களோட வாழ்க்கையை லீட் பண்ணிட்டு போறாங்க. பட் இதனால என்ன என்ன வந்து பலன் இருக்க போகுது அவங்களுக்கு?
ஒண்ணுமே இல்லையே. எந்த ஒரு நோக்கமும் இல்லாத ஒரு வாழ்க்கை.
எந்த ஒரு கொள்கையும் நோக்கமும் ரெஸ்பான்சிபிலிட்டி பொறுப்பும் இல்லாத ஒரு குழுவா அவங்க செயல்பட்டு இருக்காங்க, ஒரு வாழ்க்கையை லீட் பண்ணி கொண்டு போறாங்க.
ம். ஆமா. பொறுப்பும். ஒரு வாழ்க்கை. ம்.
ஸோ இதெல்லாம் எனக்கு வந்து ஒரு மாதிரி இறுக்கமா இருந்தது.
சரி.
என்னால ஜீர்ணிக்கவே
ம்.
முடியல. நான்லாம் வந்து கொஞ்சம் வந்து என்ன பண்றது, ஒண்ணு இறங்குனா ஃபுல்லா இறங்கிடணும், ஆத்துல ஒரு கால் செத்துல ஒரு கால் வைக்க கூடாது.
ம். வைக்கக்கூடாது. ம்.
நான் இப்ப ஃபாரினுக்கு போயிட்டேன்னா சில வேலைகளை என்னால செய்யவே முடியாது. ஆனா இப்படி ஒரு விஷயத்த பார்த்துட்டும் என்னால வந்து விட்டுட்டும் போக முடியல.
விட்டுட்டு போக முடியல.
எனக்குள்ள ஒரு கோபம், ஆக்ரோஷம் இருந்தது. அதை நான் எப்படி வெளிப்படுத்துறது? இப்ப நான் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தாலும் ஏத்துக்கக்கூடிய சமுதாயம் இருக்கா? இல்ல. நான் போய் 4 பேர்கிட்ட இந்த விஷயத்த சொல்லிட்டு வாங்க போய் கேட்கலாம் இந்த கும்பலனாலும் அவங்கள நோக்கி யாருமே வரமாட்டாங்க.
ம்.
நியாயம் கேட்க ஒருத்தரும் இல்லை.
அப்படியா?
அப்படின்னும் போது நான் யோசிக்கும் போது என்னடா பண்றதுன்னும் போது சரி.